ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். ஆங்கில தேதி 26/7/2024. பஞ்சமி திதி காலை 6:09 வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது இரவு 3:33 வரைக்கும் இருக்குங்க. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 6:59 வரைக்கும் மாலை உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்று சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளிங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பார்க்கறது, அம்மனுடைய வழிபாடு மிக சிறப்பு. சஷ்டி திதியாக இருப்பதால் ஆறுமுகனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏறுமுகமாக அமையும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இருந்த போதிலும் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது காவல்துறையில் உள்ளவர்கள், தங்கள் திறமையால் சில ரகசியங்களை வெளிக்கொண்டு வந்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை, நிர்வாகத்தினுடைய தரப்பின் பாராட்டுதல்களையும் பெறக்கூடிய நாள். வெளிநாட்டு தொடர்பால் சில யோகங்கள் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும்.
புதிய முயற்சிகள் சிலருக்கு புதிய யோகங்களை பெற்றுத்தரும். மருத்துவம், இராணுவம் பணிகளில் இருப்பவர்களுக்கு வெற்றி பெறும் காலமாக இது அமைகிறது. அதாவது யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், தீயணைப்பு, காவல், இராணுவம், தனியார் துறையில் செக்யூரிட்டியாக பணிபுரியும் அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும், அதாவது துப்புரவு பணியாளர்கள், வாட்ச்மேன், இவங்க அத்துணை பேர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைகிறது. மேன்மையான ஒரு நாள் என்றே சொல்லலாம். கலைத்துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். கதை, கவிதை எழுதுபவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாளாக அமைகிறது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். எதையாவது பேசி வீண் வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியாளர்களுக்கு அனுகூலமான நாள். வண்டி வாகனம் வாங்குவது குறித்து திட்டங்களை தீட்டுவீர்கள். இல்லத்தில் சுப காரிய பேச்சுக்கள் நடைபெறும். இன்று அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. எங்களது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.